வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதல் தொடர்பில் இன்னமும் நீதி நிலைநாட்டப்படாதமை தொடர்பில் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் அதிருப்தி வெளியிட்டுள்ளார். முறையான விசாரணைகளை மேற்கொண்டு நீதியை நிலைநாட்டுவதாக தற்போதைய அரசாங்கம் வாக்குறுதிகளை வழங்கியிருந்தது. எனினும் அது இதுவரையில் நிறைவேற்றப்படவில்லை என கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயத்தில் இடம்பெற்ற ஆராதனையில் பங்கேற்ற போதே தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு உதவும் வகையிலும் வழக்கு நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு அலுவலகத்தை அமைப்பதாக அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதி இதுவரையில் நிறைவேற்றப்படவில்லை. எவ்வளவோ முயற்சிகளை மேற்கொண்டும் ஆறு வருடங்களாக இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண முடியாமல் உள்ளதாக கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். மத்திய மருந்து சேமிப்பு மையங்களில் சுமார் நூற்றி எண்பது அத்தியாவசிய மருந்துகளுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் சமீல் விஜயசிங்க இதனை குற்றச்சாட்டாக முன்வைத்துள்ளார். அதே நேரம் மருந்துகளுக்குள் சுமார் ஐம்பது வகையான அத்தியாவசிய மருந்துகள் பற்றாக்குறையாக உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வலி நிவாரணிகள், நுண்ணுயிர் எதிர்ப்பிகள், இரத்த அழுத்தம், நீரிழிவு மற்றும் சிறுநீரகம் தொடர்பான மருந்துகளுக்கு பற்றாக்குறை உள்ளன. புற்றுநோய் சிகிச்சை மருந்துகளின் பற்றாக்குறை அதிகரித்து வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் அரச மருத்துவ அதிகாரிகளின் இந்த குற்றச்சாட்டுகளுக்கு அரசாங்கம் விரைவில் பதிலளிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதியின் நிதியத்தால் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் சகல சேவைகளையும் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி முதல் நிகழ்நிலை ஊடாக பெற முடியும் என ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி நிதியத்தின் மருத்துவ உதவி வழங்கும் யோசனைக்கான விண்ணப்பங்களை கடந்த ஏப்ரல் ஏழாம் தேதி முதல் அனைத்து பிரதேச செயலகம் ஊடாகவும் பெற்றுக்கொள்வதற்கான வசதி செய்யப்பட்டது. இந்த நிலையில் ஜனாதிபதி நிதியத்தின் ஏனைய சேவைகளையும் விரிவுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வறுமை ஒழிப்பு நிவாரணங்கள், கல்வி புலமை பரிசில், கல்வியில் சிறந்து விளங்கும் பிள்ளைகளுக்கான பாராட்டு, விசேட தேவையுடையவர்களுக்கான நிவாரணங்கள், விபத்துகளால் பாதிக்கப்பட்டோருக்கான நிவாரணங்கள் உள்ளிட்ட அந்த நிதியத்தின் அனைத்து சேவைகளும் நிகழ்நிலை ஊடாக விண்ணப்பிக்க முடியும். அதற்கு அமைய இதுவரையில் கொழும்பு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டிருந்த ஜனாதிபதி நிதியத்தின் சகல சேவைகளையும் அனைத்து பிரதேச செயலகங்களின் ஊடாகவும் பெற்றுக்கொள்ள முடியும் என ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
ஏனைய கட்சிகளுடன் ஒப்பந்தம் செய்து கொண்ட இலங்கை தமிழரசு கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை மாத்திரம் புறக்கணித்துள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் குற்றம் சுமத்தியுள்ளார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் வைத்து கருத்துரைத்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் தம்மை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என கூறுவதற்கு இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர்களுக்கு தகுதி இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மண்முனை மேற்கு பிரதேச சபையின் தவிசாளராக சுயேட்சை குழு உறுப்பினர் திரேஷ்குமார் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் குறித்த பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி என்பன தலா ஆறு ஆசனங்களையும் சுயேட்சை குழு ஒன்று மூன்று ஆசனங்களையும் தேசிய மக்கள் சக்தி ஓர் ஆசனத்தையும் பெற்றிருந்தன. வாக்கெடுப்பில் சுயேட்சை குழு வேட்பாளர் திரேஷ்குமார் ஒன்பது வாக்குகளையும் தமிழரசு கட்சி வேட்பாளர் வேலுப்பிள்ளை சுரேந்திரன் ஆறு வாக்குகளையும் பெற்றுக் கொண்டதுடன் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் நடுநிலை வகித்தன. பிரதி தவிசாளராக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி சார்பாக கபில்ராஜ் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டார். தமிழ் மக்கள் கூட்டணியின் பத்மநாதன் மயூரன் நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் நல்லூர் பிரதேச சபைக்காக இலங்கை தமிழரசு கட்சி ஏழு ஆசனங்களையும் தமிழ் மக்கள் கூட்டணி ஆறு ஆசனங்களையும் தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலா மூன்று ஆசனங்களையும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஓர் ஆசனத்தையும் பெற்றிருந்தன. இந்நிலையில் நல்லூர் பிரதேச சபையின் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு தலைமையில் நடைபெற்ற தெரிவின் போது தமிழ் மக்கள் கூட்டணியின் தவிசாளர் வேட்பாளராக மயூரன் சபையில் முன்மொழியப்பட்டார். எனினும் குறித்த முன்மொழிவை புறக்கணித்த ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி வெளிநடப்பு செய்தது. வேறு வேட்பாளர்கள் இன்மையால் தமிழரசு கட்சி, தமிழ் மக்கள் கூட்டணி, தேசிய மக்கள் சக்தி உள்ளிட்ட கட்சிகளின் பத்தொன்பது உறுப்பினர்களால் ஏகமனதாக பத்மநாதன் மயூரன் தவிசாளராக தெரிவானார். உப தவிசாளராக இராஜ மனோகரன் ஜெயகரனும் ஏக விருப்புடன் தெரிவாகியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மத்திய கிழக்கில் அதிகரித்து வரும் போர் பதற்றத்தால் குறித்த பிராந்தியத்தில் சில வான்வழி மூடப்பட்டுள்ளதன் காரணமாக தங்களது விமானங்களின் வழித்தடத்தை மாற்றியுள்ளதாக Sri Lanka விமான சேவை தெரிவித்துள்ளது. அதன்படி மோதல் வலயத்தை தவிர்ப்பதற்காக லண்டன் உட்பட பல ஐரோப்பிய நாடுகளுக்கான வழித்தடங்களின் மாற்றங்களை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாக அந்த நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. மாற்று வழித்தடத்தில் விமானங்கள் பயணிப்பதால் பயணத்திற்கு அதிக நேரத்தை செலவிட வேண்டி ஏற்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலதிக உதவிகளுக்காக இலங்கையிலிருந்து பத்தொன்பது எழுபத்தி ஒன்பது என்ற இலக்கத்திற்கும் சர்வதேச நாடுகளிலிருந்து தொண்ணூற்றி நான்கு பதினொன்று எழுபத்தி ஏழு எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஏழு ஒன்பது என்ற இலக்கங்களுக்கும் தொடர்புகளை மேற்கொள்ள முடியும் என Sri Lanka விமான சேவை தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் மணித்தியாலங்களில் மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் ஆகிய மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் வரை பலத்த மழை பெய்யக்கூடும். வட மாகாணத்திலும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அதே நேரம் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, சப்ரகமுவ, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் இடைக்கிடையே மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
ஈரானை தாக்கிய குற்றத்திற்காக கடுமையான தண்டனையை இஸ்ரேல் எதிர்நோக்க வேண்டும் என ஈரானிய உயர் தலைவர் தெரிவித்துள்ளார். ஈரானின் தலைநகர் தெஹ்ரான் மற்றும் அணுசக்தி கட்டமைப்புகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதல்களினால் ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர இராணுவ அதிகாரி, ஈரான் ஆயுதப்படை தலைவர்கள் பலியாகியுள்ளன. அத்துடன் ஈரானிய ஏவுகணை திட்ட தலைவராக செயல்பட்டவரும் கொல்லப்பட்டுவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையிலேயே ஈரான் மீது தாக்குதல் நடத்திய இஸ்ரேல் பெரிய குற்றத்தை செய்துள்ளது. இதற்காக அந்த நாட்டுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்றும் ஈரானிய உயர் தலைவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய தாக்குதலை அமெரிக்கா ஆதரிப்பதாக ஈரான் குற்றம் சாட்டியுள்ளது. எனினும் அமெரிக்கா இந்த குற்றச்சாட்டை மறுத்துள்ளது. அதே நேரம் இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதிலளிக்கும் வகையில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆளில்லா விமானங்களை ஈரான் ஏவியுள்ளதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றது. எனினும் அவற்றை தமது வான் பாதுகாப்பு அமைப்புகள் வெற்றிகரமாக தடுத்ததாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மறு அறிவித்தல் வரை ஈரான் வான்பரப்பு மூடப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஈரான் இடையே அதிகரித்து வரும் பதற்ற நிலையை அடுத்து ஈரான் இவ்வாறு தமது வான்பரப்பை மூடியுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. எனவே இஸ்ரேல் வான்பரப்பு மூடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அங்கு அவசரகால நிலைமை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளமையும் இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.